Hi hello friends, welcome back to our channel. நான் உங்கள் mannarkudi ponnu வித்யா. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, லாஸ்ட் வீக் வந்து நம்ம weightloss video போட்டிருந்தோம். நான் வந்து எப்படி வந்து என்னோட ஒம்பது கிலோ வெயிட்டை வந்து குறைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து நிறைய கொஸ்டின் என்ன அப்படின்னா, வீட்டில் உள்ள சாப்பாடே சாப்பிட்டுக்கிட்டு நீங்கள் எப்படி சிஸ்டர் weightloss பண்ணீங்க, என்னென்ன சாப்பாடுலாம் சாப்பிட்டீங்க, எங்களுக்கு வந்து ஒரு செவன் டேஸ் ஏழு நாள் வாரத்தில் ஏழு நாளும் எப்படியெல்லாம் சாப்பிட்டா வந்து எப் என்னென்ன சாப்பாடு எப்படி எப்படி எடுத்துக்கிட்டா weightloss ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த கொஸ்டின் தான் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ல. அதனால உங்களுக்காக நான் வந்து ஒரு ஒன் ஹவர் வந்து ஸ்பெண்ட் பண்ணி என்னென்ன சாப்பிடணும், எந்த டைமிங்ல சாப்பிடணும், நம்ம வீட்டில் எல்லாருக்கும் சமைக்கிறதையே நமக்கு வந்து அதை எப்படி டயட் ஃபுட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது, அதிக செலவு பண்ணி தான் weightloss பண்ணணுங்கிற அவசியமே இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வந்து சாப்பாடை சாப்பிட்டே நம்ம weightloss பண்ணலாம். அதுக்கு வந்து எக்ஸாம்பிள் நான் தான். எதுவுமே வந்து நான் எக்ஸ்ட்ரா வந்து அதிக காசு கொடுத்து ப்ரோட்டீன் பவுடர் குடிச்சாதான் weightloss ஆகும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய எக்கு சாப்பிடணும், நிறைய சிக்கன் சாப்பிடணும், இதெல்லாம் சாப்பிட்டாதான் வந்து weightloss ஆகும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. நம்ம சாப் வீட்டில் சாப்பிட்றதையே அதுலேயே நான் ஃபுட் ப்ரோட்டீனு, அதுலேயே வந்து ஃபைபர் எல்லாமே இருக்கும். அதுக்கு ஏற்றாப்புல நம்ம சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக weightloss ஆகும். நான் வந்து பார்ட் ஒன் பார்ட் டூன்னு என்னோட weightloss journey, அதில் என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணேன், எப்படி சாப்பிட்டேன், கிரேவிங்ஸை க வந்து கட்டுப்படுத்துறதுக்கு வந்து என்னென்னலாம் ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு லாங் வீடியோவாக ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். அதை கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்கள். செக் பண்ணி அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம என்னென்ன சாப்பிட்லாம் மண்டே டு, அதாவது திங்கக்கிழமையிலேருந்து ச ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் காலையில், மத்தியானம், நைட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சார்ட் போட்டு வச்சிருக்கேன். அந்த சார்ட்டை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட்டோட இந்த அளவுக்கு சார்ட் போட்டு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். காரணம் வந்து என்னன்னா, நான் வந்து ரொம்ப விலையெல்லாம் அதிகமாக கொடுத்து எல்லாம் வாங்க முடியாது, வீட்டில் இருக்க சாப்பாடே சாப்பிட்டு தான் குறைக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி குறைச்சா அதே மாதிரி நீங்களும் குறைக்கணும். வெயிட் வெயிட் அதிகமாக இருக்குதுங்கிறது ஒவ்வொருத்தவங்களுக்கும் எவ்வளோ கஷ்டம் தெரியும். கஷ்டத்தை விட அவமானங்கள் பழி எவ்வளோ பேர் எவ்வளவோ பழிப்பாங்க, எவ்வளவோ நம்மளை கஷ்டப்படுத்துவாங்க. அதுக்கு அதுக்காகவே நிறைய பேர் வந்து நம்ம வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு நினைப்போம். அவங்களுக்காக குறைக்கலனாலும் நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினச்சி நம்ம குறைக்கணும். அதுக்காக தான் வந்து உங்களுக்கு நான் வந்து நான் என்ன பண்ணணும் அது உங்களுக்கு சார்ட்டாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் சொல்கிற சார்ட் வந்து அதுக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கலோரிஸ் வந்து ஒரு நாளைக்கு இன்டேக் சாப்பாடு சாப்பிடணும். நம்ம எடுத்துக்கிற சாப்பாடு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் இருக்கணும். அதனால வந்து அதுக்கு ஏற்றாப்புல சார்ட் கொடுத்துருக்கேன். நீங்கள் நீங்கள் கூகுளில் போய் கலோரிஸ் கால்குலேட் பண்ணுறதா இருக்கும். அதில் கலோரிஸ் கால்குலேட்னு போட்டீங்கனாலே கூகுளில் உங்கள் வெயிட்டு, உங்கள் ஹைட்டு எல்லாம் கேட்கும். அதுக்கு ஏற்றாப்புல கலோரிஸ் சொல்லும். ஏந்திரிச்சோடனே நான் என்ன ட்ரிங்க் குடிப்பேன் அப்படின்னா, காலைல ஏந்திரிச்சோடனே நான் காஃபி தாங்க குடிப்பேன். காஃபி குடிக்கலன்னா எனக்கு வேலையே ஆகாதுங்க அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு காஃபியை கட் காஃபியை வந்து கட் பண்ணுங்க. அப்போதான் நமக்கு weightloss ஆகும். ஏன்னா ஃபர்ஸ்ட் காலைல குடிக்கிற காஃபிலேயே எண்பது கலோரி ஒரு கப் காஃபில இருக்கும். தயவு செஞ்சு வந்து காலைல எழுந்திரிச்சோடனே ஜீரக தண்ணி, அப்படி இல்லைன்னா வந்து பட்டை இருக்குல்ல, அதை வந்து பவுடராக பண்ணி வச்சுக்கோங்க.
இஞ்சி அதை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிங்க. நான் வந்து அந்த part one part two video weight loss video போட்டிருக்கேன். அதில் போய் பாருங்க, நான் எப்படியெல்லாம் சொல்லியிருக்கேன், என்னென்ன சொல்லியிருக்கேன்னு அதை பார்த்தா தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிரேக்ஃபாஸ்ட்டை பொறுத்த வரைக்கும், காலை சாப்பாடை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கஞ்சி மாதிரி ஏதாவது எடுத்துக்கணுங்க. இட்லி தோசை அவாய்ட் பண்ணிடணும். ஓட்ஸ் கஞ்சி வாரத்தில் நீங்கள் ஏழு நாள் எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப வந்து நல்லா weightloss ஆகும். சில பேர் சொல்லுவாங்க ஓட்ஸ் சாப்பிட்டா உடம்பு இதாக போயிடும், தெம்பு இல்லாமல் போயிடும்னு. அப்படி கிடையாதுங்க. வெறும் ஓட்ஸ் கஞ்சி மட்டும் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் தெம்பு இல்லாமல் போகும். ஓட்ஸ் கஞ்சியாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி, பால் ஊற்றி கொதிக்கக்கூடாது. நல்லா வந்து கொதிக்க விட்டு நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா கஞ்சா கொதிக்க விட்டு அதோட ஏதாவது ஒரு ஃப்ரூட் எடுத்துக்கணும் கண்டிப்பாக. இப்போ ஓட்ஸ் கஞ்சி கொஞ்சம் எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு கப் பப்பாயா எடுத்துக்கலாம். பப்பாயா, வாட்டர் மெலான், தர்பூசணி, பைனாப்பிள், இந்த அன்னாசி பழம், கோ கொய்யாக்காய், ஆரஞ்சு, இதெல்லாம் ரொம்ப கம்மியான விலை தான், ரொம்ப அதிக விலை இல்லை. உங்களால் ஆப்பிள், மாதுளை பழம் சாப்பிட முடியும்னாலும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை எனக்கு அதெல்லாம் விலை அதிகம், நான் வந்து சாப்பிட்டது தான் சொல்கிறேன். மாதுளை பழம் அந்த மாதிரி சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து பப்பாயா, பைனாப்பிள், வாட்டர் மெலான் இதெல்லாம் கம்மி தானே. ஒரு கிலோவே முப்பது ரூபா நாற்பது ரூபா தான் வரும். அதனால அது ஒரு நாள் வாங்கி வச்சுக்கிட்டோம்னாலே ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம், ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிட்டுக்கலாம். அதனால நான் அதுதான் வாங்கி சூஸ் பண்ணுவேன் ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும். ஒரு ஓட்ஸ் ஒரு பவுல் சாப்பிட்றீங்க, இவ்வளோ பெரிய டூ ஹண்ட்ரட் கிராம் பவுலால் ஒரு காலையில் சாப்பாட்டுக்கு. காலை சாப்பாடு டைமிங் வந்து நைன் தேர்ட்டி டு இப்போ டென் தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் காலை சாப்பாடை சாப்பிடணும். அதுக்கு ஓட்ஸ் வந்து ஒரு கஞ்சி ஒரு பவுலு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொதிக்க வச்சு சாப்பிடணும். அதோட ஒரு ஃப்ரூட் ஏதாவது ஒரு ஃப்ரூட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து டியூஸ்டே வந்து என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கொண்டக்கடலை சாலடுங்க. நான் வந்து எப்படின்னா காலையில் சாலட் ஏதாவது கொண்டக்கடலை பயிர் ஏதாவது சாப்பிட்றோம் அப்படின்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கொண்டக்கடலை அந்த மாதிரி எடுத்துக்கக்கூடாது. அதுக்கு ஏற்றாப்புல தான் நான் கொடுத்துருக்கேன். நான் சொல்கிறத வந்து நீங்கள் வந்து சார்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா weekly one one K G half கேஜிலேருந்து one KG வரைக்கும் கண்டிப்பாக குறைக்கலாம். ஒரு மாதத்துக்கு நாலு கிலோலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் கண்டிப்பாக குறைக்கலாம். அந்த மாதிரி குறைச்சாதான் ஹெல்தி weightloss. ஒரு நாளைக்கு ஒன்று, வாரத்துக்கு ரெண்டு கிலோ அஞ்சு கிலோன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இந்த ப்ரோட்டீன் பவுடரை காலையில் குடிங்க, மத்தியானம் குடிங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் குடிச்சிங்கன்னா weightloss ஆகும். சேம் டைம் விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் குறைச்ச வெயிட்டோட டபுள் மடங்கு ஏறிடும். அதுக்காக ஹெல்த்தியாக சாப்பிட்டு வீட்டில் உள்ள சாப்பாடை மட்டும் சாப்பிட்டு weightloss பண்ணுங்க, ஓகேவா? டியூஸ்டே வந்து கொண்டக்கடலை சாலடுங்க. கொண்டக்கடலையை நைட்டே ஊற வச்சிருங்க. அது வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம் இருக்கிற மாதிரி கொண்டக்கடலையை அவிச்சு எடுத்துக்கோங்க. அதில் ஆனியன், குக்கும்பர், தக டொமேட்டோ, தக்காளி உங்களுக்கு பிடிச்சதுன்னா குட்டி குட்டியாக, கொத்தமல்லி, அப்புறம் சால்ட்டு, பெப்பர் தூள், சால்ட்டு தூள், ஜீரகம் தூள் இதெல்லாம் போட்டு நல்லா குலுக்கிட்டு அதை சாப்பிடுங்க. அதை சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு பதினொன்றரை வரைக்கும் சுத்தமாக பசிக்காது, நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். செவ்வாய்க்கிழமை சாலட் எடுத்துக்கோங்க. புதன்கிழமை இன்னொன்று வரகு தெனை, நீங்கள் எக்ஸ்ட்ரா வீட்டில் இல்லாத பொருள் வாங்கணும் அப்படின்னா வரகு, தெனை, சாமை, குதிரவாளி, கம்பு, சோளம் இந்த ஆறு மில்லட்டையும் வாங்கி வச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து அரை கிலோவே ஐம்பது ரூபா அந்த மாதிரி தான் வரும். ஒரு முந்நூறுரூவா ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா வரகு, தெனை, சாமை, குதிரவாளி, கம்பு இதெல்லாம் ஒரு அரை அரை கிலோ வாங்கிட்டீங்கன்னா ஒரு மாதத்துக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா மில்லட் எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு weightloss ஈஸியாக இருக்கும். ஏன்னா வெள்ளை அரிசியை விட மில்லட் சாதம் உங்களுக்கு சீக்கிரம் weightloss ஆகும். வெள்ளை அரிசி கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அதனால தான் இது மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. புதன்கிழமை வரகு புதன்கிழமை வரகு கஞ்சி. இப்போ வந்து ஒரு அரை கிளாஸ் வந்து வரகு எடுத்துக்கிறீங்க. வரகுலாம் நிறையா வெந்ததுன்னா நிறையா வருங்க. நீங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் அதே சாப்பாடே கொடுக்கலாம் அன்னைக்கு காலையில், ரொம்ப சத்தானது.
இப்போ சாலட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா வரகு கஞ்சி ஒரு அரை டம்ளர் வரகு எடுத்துக்கிறீங்கன்னா கால் டம்ளர் பச்சை பயிறு இருக்குல்ல, பச்சை பயிறு முழுசு பச்சை பயிறு அதையும் போ கொஞ்சம் பூண்டு போட்டு நல்லா வந்து குக்கரில் ஒரு நாலு அஞ்சு விசில் விட்டுக்கோங்க. நல் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா விசில் விட்டுக்கோங்க, நல்லா குழஞ்சிரும். அதை வந்து எடுத்துக்கோங்க. அது பேர் என்னது, வரகு கஞ்சி. வரகுல வந்து கொஞ்சமாக பச்சை பயிறு போட்டு உப்பு போட்டு பூண்டு போட்டு குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டு அந்த கஞ்சை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதோட வந்து ஏதாவது ஒரு ஃப்ரூட் வேணும்னா ஃப்ரூட் எடுத்துக்கோங்க. பப்பாயா, வாட்டர் மெலான் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வேணும்னா, இல்லை இதுவே ஃபில்லிங்காக இருக்குன்னா ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அந்த வரகு ப்ளஸ் பாச் பச்சை பயிறு. ஓகே, அதுக்கப்புறம் தேர்ஸ்டே வியாழக்கிழமை காலையில் என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னா ஓட்ஸ் கஞ்சி. திங்கக்கிழமை சாப்பிட்டோம்னா அதே ஓட்ஸ் கஞ்சி உங்களுக்கு சாப்பிட பிடிக்கல, எனக்கெல்லாம் ஓட்ஸ் கஞ்சி சாப்பிட சாப்பிட ஓட்ஸ் கஞ்சியே வாரத்தில் ஏழு நாள் சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக அந்த டேஸ்ட் பிடிச்சி போயிடும். உங்களுக்கு ஓட்ஸ் கஞ்சியாக பிடிக்கலன்னா ஓட்ஸ் உப்புமாவாக செய்யுங்க. யூடியூப்ல போட்டிங்கன்னா ஓட்ஸ் உப்புமா இன் தமிழ் அப்படின்னு போட்டிங்கனாலே அதோட ரெசிபி வந்துடும். அதில் வந்து என்னென்ன காய்கறி உங்களுக்கு முடியுதோ, அது பேர் என்னது, கேரட்டு, பீட்ரூட், வெங்காயம், தக்காளி, என்னென்ன காய்கறி எல்லாம் போடுறாங்களோ அதெல்லாம் போட்டு அந்த ஓட்ஸ் உப்புமா ரெடி பண்ணி அதை வந்து காலையில் சாப்பிடுங்க. அந்த ஓட்ஸ் உப்புமாவோட ஏதாவது ஒரு பழம், சீசனல் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த ரொம்ப சீப்பாக இருக்குது, அதான் ஆரஞ்சு, கோவா, ஏதாவது ஒரு பவுலு ஒரு ஃபிஃப்டி கிராம் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரைடே குதிரவாளி கஞ்சி. வரகு தென்னை சாம சொன்னால அதில் வந்து குதிரவாளி கஞ்சி, அதே மாதிரி குதிரவாளி ப்ளஸ் பச்சை பயிறு போட்டு பூண்டு போட்டு உப்பு போட்டு நாலு விசில் விட்டு அந்த கஞ்சியை வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதுவே வயிறு ஃபில்லிங் ஆயிரும். அதோட ஏதாவது ஒரு ஃப்ரூட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் காலை சாப்பாடு மட்டும்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் சனிக்கிழமை சத்து மாவு. சத்து மாவு வந்து நீங்கள் கடையில தான் வாங்கணும் இல்லை, நிறைய பேருக்கு ஸ்கூல்ல எல்லாம் கொடுப்பாங்க. அந்த சத்து மாவையே வந்து பால் ஊற்றாம தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சி உப்பு போட்டு, சுகர் சாப்பாடு போடக்கூடாது, உப்பு போட்டு நல்லா கஞ்சி மாதிரி வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதோட வந்து ஏதாவது ஒரு ஃப்ரூட் எடுத்துக்கோங்க. ஃப்ரூட் எடுத்துக்கிட்டு ஃப்ரூட்டு ப்ளஸ் ஒரு எக்கு கூட எடுத்துக்கலாம். உங்கள் வயிறு ஃபில்லிங்காக இருந்ததுன்னா, ஃபில்லிங்காக ஆகிட்டு அப்படின்னா சத்து மாவு ப்ளஸ் அந்த ஃப்ரூட்டு அதை எடுத்துக்கிட்டாலே போதும். சண்டேங்க, சண்டே காலையில் வந்து எந்த சாப்பாடு எடுத்துக்கணும், ஒன்லி ஃப்ரூட்டு. வாட்டர் மெலான்னா ஒரு பவுலு, பப்பாயானா ஒரு பவுலு, பைனாப்பிள்னா ஒரு பவுலு, ஆரஞ்சுனா ஒரு பவுலு, கோ கோவானா ஒரு பவுலு, ஏதாவது ஒரு இல்லை எல்லா ஃப்ரூட்டும் கலந்து சாப்பிட்றோம்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. யா சண்டே எனக்கு வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது காலையில் அப்படின்னா ம கண்டிப்பாக மத்தியானம் வந்து கொஞ்சம் ஹெவியாக தான் நம்ம சாப்பிடுவோம். ஸோ சண்டே அன்னைக்கு காலையிலையும் சரி, சண்டே அன்னைக்கு நைட்டும் சரி, கண்டிப்பாக நம்ம வந்து எந்த சாப்பாடும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா மத்தியானம் நீங்கள் வந்து நார்மல் டேஸில் சாப்பிட்ற மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதனால காலையில கொஞ்சம் லைட்டாக எடுத்துக்கிட்டு மத்தியானம் கொஞ்சம் ஹெவியாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஹெவியான நிறைய சோறெல்லாம் எடுத்துக்க கூடாது. எப்பயும் சாப்பிட்றத விட சண்டேனா கொஞ்சம் நம்ம கொஞ்சம் நாக்கு அதிகமாக கேட்கும். ஏன்னா சண்டே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சமைப்போம் அப்படிங்கிறதுனால. அதனால காலையில ஒரு கொஞ்சம் ஒரு பவுல் ஃப்ரூட் மட்டும் எடுத்துக்கோங்க.
அப்புறம் மிட் மார்னிங் ஸ்நாக்ஸ், இதுதான் ரொம்ப முக்கியங்க. நிறைய பேர் வந்து கா பன்னெண்டு மணிக்கு காஃபி குடிச்சாதான் எனக்கு வந்து அந்த இதுவே போகும், தலைவலி வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. காஃபி டீ சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுங்க. பால் கலந்த காஃபி டீ சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுங்க. வித் சுகர் வித் சுகர் போடவே கூடாதுங்க. ஏன்னா ஒரு ஒரு கப்பு காஃபியே எண்பது கலோரிஸ் வந்துருங்க. அதனால தான் சொல்றது, ஒரு அரை கப்பு காஃபி தான் குடிச்சாலும் நாற்பது கலோரிஸ் வந்துடும். அந்த எண்பது கலோரிஸை வேற ஃபுட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வயிறு ஃபில்லிங் ஆகும். அந்த எண்பது கலோரிஸை வந்து இந்த ஒரே ஒரு காஃபியில் குடிச்சிட்டிங்கன்னா மொத்தமும் போயிடும். சுகரை ஃபுல்லாக கட் பண்ணிடணும். வெயிட் லாஸ்ல இருக்கப்ப வெயிட் லாஸ் பண்ணணும்னா சுகர் ஃபுல்லாக எந்த ஒரு விதத்துலையும் சுகர் எடுத்துக்க கூடாது. ஃப்ரூட்ஸில் உள்ள சுகரை தவிர அந்த சுகர் மட்டும்தான் நமக்கு இனிப்பு. உங்களுக்கு கிரேவிங் சுகர் கிரேவிங்ஸ் வருதுன்னா ஃப்ரூட்ஸ் ஏதாவது கட் பண்ணி சாப்பிடுங்க. அப்போ வந்து அந்த சுகர் கிரேவிங்ஸ் இருக்காது. மிட் மார்னிங் என்ன சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஃப்ரூட்டுங்க, பப்பாயா, வாட்டர்மெலன் நான் சொன்னல, ஏதாவது ஒரு fruit plus butter milk. Butter மில்க்னா தயிர் இருக்குல்ல, அது தண்ணி நிறையா ஊற்றி மிக்சியில் அடித்து அதில் சியா சீட் இருக்குல்ல, அது முத நாளே ஊற வச்சு கொஞ்சமாக சியா சீட் போட்டு குடிக்கலாம். அது திங்கக்கிழமை அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எடுத்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அது மாதிரி மிட் மார்னிங் அப்படின்னாலே ஏதாவது ஒரு ஃப்ரூட் தாங்க எடுத்துக்கணும். அதோட ஒரு பட்டர் மில்க் போட்டு பட்டர் மில்க் குடிக்கலாம், ஒரு க்ரீன் டீ குடிக்கலாம், இல்லை சுக்குமல்லி டீ கொஞ்சம் சூடாக குடிக்கிற போல இருக்குது அப்படின்னா சுக்குமல்லி டீ குடிக்கலாம். அந்த மிட் மார்னிங் ஸ்நாக்ஸ்னாலே ஏதாவது ஒரு ஃப்ரூட், ஒரு பவுல் ஃப்ரூட்டு ப்ளஸ் ஃபைபர் எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வெயிட் லாஸ் நல்லா கார் கார்போஹைட்ரேட்னா அந்த அரிசி உணவு எல்லாத்தையுமே குறைச்சிட்டு வெஜிடபிள்ஸ் ஃபைபர் அதிகமாக சேர்த்துக்க சேர்த்துக்க நமக்கு ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகும். அந்த மிட் மார்னிங் ஸ்நாக்ஸ் அப்படின்னாலே அஞ்சு நாளுமே வந்து ஏதாவது ஒரு ஃப்ரூட்டு ப்ளஸ் பட்டர் மில்க்கு, இல்லை க்ரீன் டீ, இல்லைனா வந்து பிளாக் காஃபி, எல்லாமே வித்தவுட் சுகர் தான். இல்லைனா சுக்கும் ம சுக்கும் மல்லியும் வந்து நீங்கள் நீங்கள் வாங்கிட்டு வந்து நாட்டு மருந்துகளில் வறுத்துட்டு பவுடர் பண்ணி வச்சு அதை வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த பவுடரை அது மாதிரி குடிக்கலாம். ஆனால் சுகர் எதுலையுமே போடக்கூடாது. ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் தான் சுகர் போடாமல் குடிக்கிறது கஷ்டமா இருக்கும். அந்த தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் சூடாக குடிக்கிற மாதிரினா இந்த மாதிரி க்ரீன் டீ, ஒரு நாளைக்கு க்ரீன் டீ எல்லாம் மூணு டீ வரைக்கும் குடிக்கலாம். சுக்குமல்லி டீ அந்த மாதிரி குடிக்கலாம். இல்லைனா பட்டர் மில்க் குடிக்கலாம். எனி ஒன் ஃப்ரூட் கண்டிப்பாக எடுத்துக்கணும் மிட் மார்னிங் ஸ்நாக்ஸு. அப்புறம் லஞ்சு. லஞ்சு ரொம்ப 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 முக்கியங்க. லஞ்சுக்கு வந்து நம்ம ஒயிட் ரைஸ் கண்டிப்பாக சாப்பிடுவோம். இவ்வளோ நாள் சாப்பிட்ருப்போம், நம்மளால சாப்பிட முடியாது. எந்த அளவுக்கு ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக வரகு, தெனை, சாமை, குதிரைவாளி சொன்னல நாலு, அது வந்து சாதமாக வடித்து நீங்கள் அந்த ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக எடுத்துக்கிறீங்களோ உங்களுக்கு வெயிட்லாம் சீக்கிரம் நடக்கும், கடகடன்னு நடக்கும். ஒயிட் ரைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் நடக்கும். அதுக்காக நான் சாப்பிட வேணாம்னு நான் சொல்லவே இல்லை. ஒயிட் ரைஸ் வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் எடுத்துக்கோங்க. மற்ற நாலு நாள் வந்து இந்த வரகு, தெனை, சாமை, குதிரைவாளி ஒரு ஒரு நாளைக்கு வந்து அந்த வரகு எடுத்து சமைக்கிறீங்க அப்படின்னா காலையிலே ஊற வச்சிருங்க. ஒரு டூ ஹார்ஸ் ஊறினதுக்கு அப்புறம் நம்ம தோ எப்பயும் போல வேக விட்டு அது மலர்ந்து வரணும். மலர்ந்து வந்தோடனே எப்பயும் போல வடிச்சிட வேண்டியதான். வடிச்சிட்டு அதில் குழம்பு ஊற்றி பொரியல் வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அந்த வரகு சாதமோ வெள்ளை சாதமோ தினையோ குதிரைவாளி எதாக இருந்தாலும் நூறு கிராம் தாங்க எடுக்கணும். ஒரு பவுலு நூறு கிராம் பவுலில் உங்களுக்கு வெயிட் வெயிட் ஸ்கேல் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரியும்ல, இவ்வளோ இவ்வளோ ஒரு இவ்வளோ பவுலில் எடுத்துக்கணும்.
என்னடா இது துணியோண்டு சாப்பாடு எடுத்துக்கிறோமே, சோறு எடுத்துக்கிறோமே, நம்ம பசிக்குமேனா அதுக்கு ஈக்குவலாக என்ன பண்ணணும், சோத்துக்கு ஈக்குவலாக ஒரு கீ ஒரு பொரியல் கண்டிப்பாக காய்கறி பொரியல் தின்றணும். இந்த கிழங்கு வகையெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க. உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு அந்த மாதிரி கிழங்கு வகை இல்லாமல் அவரைக்காய் பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், கேரட் பொரியல், பீட்ரூட் பொரியல், டெய்லி ஒரு ஒரு பொரியல். ஒரு குழம்பு சாப்பிட்றீங்கன்னா அந்த குழம்புல கண்டிப்பாக காய்கறி இருக்கணும். பொரியல் தனியாக ஒரு வெஜிடபிள் எடுத்துக்கணும். குழம்பு இப்போ புளிக்குழம்பு வைக்கிறீங்கன்னா புளிக்குழம்புல என்னென்ன போடுவோம், கத்திரிக்காய் போடுவோம், முருங்கைக்காய் போடுவோம், வேற என்ன போடுவோம், சவு சவு போடுவோம், அது மாதிரிலாம் போட்டு சாப்பிடுவோம்ல. அந்த மாதிரி ஒரு அது வந்து ஒரு இவ்வளோ காய் இருக்கணும். தனியாக பொரியல் வந்து இவ்வளோ ஒரு பவுல் இருக்கணும். சாதம் வந்து ஒரு பவுல் இருக்கணும். குழம்புல உள்ள காய் குழம்பு சேர்த்து ஒரு பவுல். ஒரு எக்கு சாப்பிட்றதுனால எக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் எக்கு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை வெஜிடேரியன் இல்லை நான்வெஜிடேரியன் சோயா இருக்குல்ல, சோயா அது போட்டுக்கலாம். இப்போ மண்டே வந்து நான் என்ன உங்களுக்கு சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி சாப்பிடுங்க. ஒரு பவுல் தான் சோறு இருக்கணும். ஒரு வெஜிடபிள்ஸே ரெண்டு வகையாக இருக்கணும். ஒன்று வந்து பொரியல் அந்த மாதிரி டைப்பில் இருக்கணும். கீரை கிடச்சதுன்னா டெய்லி ஒரு கீரை பூ சாப்பிடுங்க. கீரை ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. வெயிட்லாஸ் அப்போ முடி கொட்டும், அப்புறம் ஃபைவ் லூஸ் மோஷன், முடி நிறையா கொட்டும் வெயிட் லாஸில். ஏன்னா நீங்கள் தெம்பாக சாப்பிட்டீங்கன்னா வெயிட் லாஸில் நல்ல ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்டீங்கன்னா வெயிட் லாஸில் முடியும் கொட்டுறதும் ஸ்டாப் ஆகி உங்களுக்கு முடியும் வளர ஆரம்பிச்சிடும். ஸோ நான் வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ வீடியோவில் டீடாக்ஸ் ட்ரிங்க் அதெல்லாம் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து முடி கொட்டுறதெல்லாம் ஸ்டாப் ஆகும், நல்லா முடி க்ரோத் ஆகும். ஏன்னா நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா. அதனால கீரை டெய்லி ஒரு கீரை பருப்பு போட்டு சாப்பிடலாம், பொரியல் பண்ணி சாப்பிடலாம். ஏதாவது ஒரு கீரை கிடச்சிட்டா கண்டிப்பாக சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு மூணு நாளாவது கீரை எடுத்துக்கோங்க. ஒரு பவுல் வெஜிடபிள், ஒரு பவுல் வந்து ஏதாவது குழம்புல உள்ள காய்கறி, ஒரு பவுல் சாதம், ஒரு முட்டை வேணா முட்டை எடுத்துக்கலாம். அது மாதிரி தான் நான் வந்து மண்டே மண்டே வந்து வரகு சாதம், கீரை கூட்டு, கீரை கூட்டு ஒரு நூறு கிராம் கூட எடுத்துக்கலாம். ஒரு பவுல் சோத்தோட போட்டு பிசைஞ்சு தின்னுட்டு பேலன்ஸ் இருந்தால் ஸ்பூனால எடுத்து சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் அதோட வந்து கேபேஜ் பொரியல், ஒரு என்ன முட்டைகோசு பொரியல், இந்த மாதிரி பொரியல் நம்ம வீட்டில் செய்வோம், அவரைக்காய் பொரியல் அந்த மாதிரி ஒன்று எடுத்துக்கலாம். ப்ளஸ் ஒரு எக்கு கூட எடுத்துக்கலாம். நீங்கள் வெஜ் நான்வெஜ்ஜாக இருந்தால் ஒரு எக்கு முட்டை ஆம்லேட் போட்டு எடுத்துக்கலாம், இல்லை பொரிச்சு எடுத்துக்கலாம், இல்லை அது பேர் என்னது எக்கை வந்து அவிச்சிட்டு எடுத்துக்கலாம். டியூஸ்டே வந்து திணை சாதம், திணை சாதம் அல்லது உங்களால் திணை சாதம் வாங்க முடியலன்னா ஒயிட் ரைஸ், நீங்கள் திணை வரகு இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரம் வெயிட்லாஸ் ஆகும். ப்ளஸ் புளிக்குழம்பு, புளிக்குழம்புல காய் என்னென்ன போட்டு சாப்பிடுவோம் அதெல்லாம் உருளைக்கிழங்குலாம் போட சாப்பிடக்கூடாது. புளிக்குழம்புல என்னென்ன காயோ அது ஒரு பவுல் எடுத்துக்கணும். ப்ளஸ் சொரக்காய், சொரக்காய் சவு சவு கூட்டு, சவு சவு பொரியல் இதெல்லாம் நீங்கள் நிறையா எடுத்துக்கலாம். தண்ணி காயின்னு சொல்லுவாங்க, சொரக்காய், சவு சவு இதெல்லாம் வந்து நிறைய ஒரு பொரியல் எடுத்துக்கலாம். ப்ளஸ் ஒரு எக்கு எடுத்துக்கலாம் நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால். வெட்னஸ்டே அப்படின்னா வெள்ளை சாதம், அப்படி இல்லைன்னா சாம சாதம், சாமையும் வடிச்சு எடுத்துக்கலாம். இல்லை உங்களால் சாப்பிடணும்னா வெள்ளை சாதம் நூறு கிராம் எடுத்துக்கிட்டு அன்னைக்கு வந்து புதன்கிழமை நாள் மோஸ்ட் ஆஃப் நிறைய பேர் வீட்டில் மீன் குழம்பு அந்த மாதிரி செய்வாங்க. இல்லை வெஜ் குழம்புனா வெஜ் குழம்பு ஒரு காய், குழம்புல உள்ள காய் தனியாக ஒரு காய் ப்ளஸ் ஒரு முட்டை. இல்லை மீன் குழம்பு கறி குழம்பு அது மாதிரி செய்கிறாங்க அப்படின்னா மட்டனை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லை சாப்பிட்டு தான் ஆகணும்னா ஒரு த்ரீ பீஸ் மட்டன் சாப்பிட்டுக்கோங்க, கொஞ்சமாக குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மீன் குழம்பு ஒரு மூணு மீ- மீன் வந்து குழம்பு மீனாக எடுத்து சாப்பிடுங்க, ஓகேவா? வறுத்த மீன், இந்த எண்ணெயில் பொரிச்ச மீன்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி பொரியல் செய்கிறது இப்போ உங்களுக்குன்னு தனியாக செய்கிறீங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெயில் ஊற்றி தாளித்து சாப்பிடுங்க. ஏன்னா weightloss அப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அது மாதிரி நிறைய எண்ணெய் ஊற்றி சமைக்காதீங்க. கொஞ்சோண்டு புட்டு எண்ணெய் ஊற்றி இப்போ சமைச்சாலும் நல்லா தான் இருக்கும். அதனால கொஞ்சமாக எண்ணெயை வந்து நிறையா யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து புதன்கிழமை மீன் குழம்பு, கறி குழம்பு, சிக்கன் குழம்பு ஏதாவது சாப்பிட்றீங்கன்னா ஒரு அஞ்சு பீஸ் நாலு பீஸ் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. அதோட ஏதாவது ஒரு காய்கறி கண்டிப்பாக பொரியல் சாப்பிட்டு தான் ஆகணும். எந்த அளவுக்கு நம்ம சாப்பாட்டில் ஃபைபர் சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து மோஷன் ப்ராப்ளம்லாம் இருக்காது. ஏன் இதையே நான் அதிகமாக சொல்கிறேன் அப்படின்னா weightlossல இருக்க நிறைய பேருக்கு மோஷன் ப்ராப்ளம் தான் வரும். ரெண்டு நாள் ஆனாலும் போகலாம்பாங்க. அதுக்கு காரணம் ஃபைபர் நம்ம அதிகமாக எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நிறைய காய்கறி, ஃப்ரூட்ஸு, கீரையெல்லாம் எடுத்துக்கணும் ஃபைபருக்கு. புதன்கிழமை சொல்லிட்டேன்னா வியாழக்கிழமை வந்து குதிரவாளி ரைஸு அதே மாதிரி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எப்பயும் போல் வடித்து சாப்பிட்டுக்க வேண்டியதான் ஒரு கப்பு. அதோட வந்து ஏதாவது ஒரு குழம்பு நம்ம வீட்டில் என்ன என்ன குழம்பு வைக்கிறோமோ அதோட கொஞ்சம் காய்கறி தனியாக ஒரு பொரியல், வெஜிடபிள் பொரியல் செஞ்சுக்கிட்டு ஒரு முட்டை வேணும்னா முட்டை எடுத்துக்கலாம். ஃப்ரைடே வந்து நிறைய பேர் வீட்டில் சாம்பார் தான் வைப்போம். சாம்பார்ல நிறைய காய்கறி போட்டு வைப்போம். அந்த காய்கறி சாதம் மறுபடியும் வந்து வரகு சாதம் இல்லைன்னா ஒயிட் ரைஸ். நீங்கள் வந்து மில்லட்டில் ஏதாவது ஒரு சாதம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கேரட் பீட்ரூட் பொரியல் அந்த மாதிரி பொரியல் நிறையா இருக்கும்ல, அந்த பொரியல் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு வெஜிடபிள் குழம்புல போட்டு சாப்பிடணும், பொரியலும் சாப்பிடணும். இதை சாப்பிட்டீங்கன்னா அன்றைக்கி பருப்பு, நம்ம இப்போ சாம்பாருங்கிறதுனால ப்ரோட்டீன் வந்து பருப்புலேயே கிடச்சிரும். முட்டை வந்து சில பேர் வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டீங்க, அதனால முட்டை வேணாம்னா விட்டுறலாம், அவாய்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் சனிக்கிழமை திணை சாதம், அதே மாதிரி ஏதாவது ஒரு குழம்பு வித் வெஜிடபிள்ஸு. அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் பொரியல், ஏதாவது ஒரு பொரியல் இருக்கணும், ஒரு வெஜிடபிள் இருக்கணும், ஒரு பொரியல் இருக்கணும். மீன் குழம்பு கறி குழம்புனாலும் ஒரு பொரியல் சாப்பிடணும் கண்டிப்பாக. ப்ளஸ் ஒரு எக்கு, ஒரு ஒரு எக்கு ஒரு நாளைக்கு சாப்பிடலாம் கண்டிப்பாக. அப்புறம் சண்டே, சண்டே அன்னைக்கு தான் நம்ம பிரியாணி அது இது லொட்டு லொசுக்குன்னு சாப்பிடுவோம். அதனால காலையிலையும் நைட்டும் கண்டிப்பாக வந்து ஃப்ரூட் தான் சாப்பிடுவோம். ஏன்னா நம்ம மத்தியானம் கொஞ்சம் ஹெவியாக சாப்பிடுவோம் அப்படிங்கிறதுனால ஒயிட் ரைஸ் கூட அன்னைக்கு வச்சுக்கலாம். ஒயிட் ரைஸ் வந்து ஒரு நூறு நூறு கிராம் இப்போ டெய்லி சாப்பிட்டீங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம், அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. இல்லை நான் நூறு கிராமே சாப்பிட்றீங்கன்னா ரொம்ப நல்ல சீக்கிரம் weightloss ஆகும். ஒரு ஒயிட் ரைஸ் கொஞ்சம், அப்புறம் என்ன குழம்பு வைக்கிறோமோ அந்த குழம்பு, மீன் கறி அந்த குழம்புல போட்டிருக்கிறத எடுத்துக்கலாம். ரொம்ப கிரேவிங்ஸாக இருக்குது அப்படின்னா மீன் வறுத்த மீன் சாப்பிடணும்னா தோசைக்கல்ல கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி ரொம்ப சாலோ ஃப்ரைன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி எடுத்து போட்டு நீங்கள் சாப்பிடலாம். முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு சிக்கனை வந்து கட் பண்ணிடுங்க. ஏன்னா இப்போ உள்ள சிக்கன்லாம் சிக்கனே கிடையாது. ஆனால் இப்போலாம் நிறைய சிக்கன் தான் சேல்ஸ் ஆகுது. எல்லாருமே ப்ரோட்டீனுக்கு சிக்கன் தான் திங்கணும், எக்கு தான் திங்கணும். முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ் சாப்பிடாமே weightloss பண்ணோம்னா ரொம்ப ஈஸியாக weightloss ஆகும். இந்த நான்வெஜ் சாப்பிட்டோம்னா தான் சோறெல்லாம் நிறையா திங்கணும் போல இருக்கும். நம்ம வந்து இப்போ கவுச்சி இது அது வேற என்ன, நம்ம வெஜ்ஜு சாப்பாடுனா கொஞ்சம் சோறு ரொம்ப ஆகாது. இதே கவுச்சி சாப்பாடுனா நமக்கு ஐயோ மறுபடியும் திங்கணும் போல இருக்கும், திங்கணும் போல இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து நான்வெஜ் விட வெஜ்ஜில் வந்து நீங்கள் weightloss பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. ஒரு எக்கு மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கண்ட்ரோலாக ஒரு ரெண்டு மாதம் கண்ட்ரோலாக இருந்து நம்ம weightloss பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக எட்டு கிலோ வரைக்கும் ரெண்டு மாசத்துல நான் சொல்கிற சாட்டை சாப்பிட்டீங்கன்னா போதுங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸு மண்டே அன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நாலரை டு அஞ்சு மணிக்குள்ளே சாப்பிட்லாம். மண்டே அப்படின்னா கொள்ளு சுண்டல் வந்து ஏதாவது எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து காலையில் நம்ம சுண்டல் எடுத்துக்கலாம். நான் வந்து கஞ்சி சொன்னேன் காலை சாப்பாட்டுக்கு, அதோட வந்து பச்சை பயிர் கஞ்சி குடிப்போம்ல, பச்சை பயிரும் சேர்த்து தானே கஞ்சி செஞ்சு சாப்பிட்றோம். அன்னைக்கு சாப்பிட்ற அன்னைக்கு அன்னைக்கு ஏதாவது ஒரு ஃப்ரூட்டு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அது மாதிரி தான் நான் வந்து சார்ட் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த சார்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மண்டே அன்னைக்கு கொள்ளு சுண்டல், கொள்ளை வந்து அவிச்சு சுண்டல் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். ப்ளஸ் ப்ளஸ் அதோட வந்து ஒரு பிளாக் காஃபி குடிக்கலாம். ஏன்னா ஈவினிங் டைமில் கொஞ்சம் சூடாக குடிச்சா நல்லா இருக்கும்னு. அப்புறம் டியூஸ்டே அன்னைக்கு ஓட்ஸ் குக்கீஸ் வீட்லேயே செய்ய முடிஞ்சால் சாப்பிடுங்க, சுகர் இல்லாமல். இப்போ ஓட்ஸ் குக்கீஸ், ராகி குக்கீஸ்லாம் வீட்டிலேயே செய்ய முடிஞ்சால் சாப்பிடுங்க. அப்படி இல்லை எங்களால் செய்ய முடியாதுன்னா வீட் பிரெட் வாங்கிட்டு வந்து ஒன்று இல்லைன்னா ரெண்டு சாப்பிட்டுக்கோங்க. ப்ளஸ் அதோட வந்து சுக்குமல்லி tea, black coffee, green tea எது வேணாலும் வந்து நீங்கள் குடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வெனஸ்டே ஏதாவது ஒரு ஃப்ரூட்டு, ஏதாவது ஒரு பவுலில் ஃப்ரூட் எடுத்துக்கிட்டு ப்ளஸ் சுக்குமல்லி காஃபி அந்த மாதிரி சாப்பிடலாம். தேர்ஸ்டே வந்து கருப்பு கொண்டக்கடலை ப்ளஸ் பிளாக் காஃபி, கொஞ்சமாக கருப்பு சுண்டல் அதில் வந்து வெங்காயம் போட்டு சாப்பிட்டுட்டு பிளாக் காஃபி எடுத்துக்கலாம். ஃப்ரைடே வந்து வீட் பிரெட் எடுத்துக்கலாம், டூ பீஸ் எடுத்துக்கலாம். சாட்டர்டே வந்து பச்சை பயிர் சாலட் எடுத்துக்கலாம், பச்சை பயிர் அவிச்சு எடுத்துக்கலாம். சண்டே வந்து ஒன்லி ஃப்ரூட்ஸு. அன்னைக்கு ஈவினிங் வந்து ஃப்ரூட்ஸ் தான், ஏன்னா மத்தியானம் கொஞ்சம் ஹெவியாக சாப்பிடுங்கிறதுனால. நீங்கள் வந்து சண்டேவும் வந்து நார்மல் டே மாதிரி தான் நான் சாப்பிட்றேன்னா நான் என்ன ஈவினிங் டைமில் சாப்பிட சொல்கிறேன்னா ஏதாவது சுண்டல், ஃப்ரூட்ஸ், க்ரீன் டீ அந்த மாதிரி குடிச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து ஹெவியாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதான் மோஸ்ட்டாக வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்னா ஒரு பவுலில் வந்து ஃப்ரூட்டு சாப்பிடலாம். இல்லைனா வீட்டில் செஞ்ச குக்கீஸ்னா வித்தவுட் சுகரோட ஒரு ரெண்டு குக்கீஸ் எடுத்துக்கலாம், ஒரு க்ரீன் டீ எடுத்துக்கலாம், ஒரு ஃப்ரூட் எடுத்துக்கலாம், சுண்டல் ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம், ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது கிராம். அதுக்கப்புறம் டின்னர் உங்களால் முடிஞ்சது அப்படின்னா டின்னருக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கார்ப்ஸ் ஐட்டம்ஸை குறைச்சிட்டு, ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நம்மளால குறைக்க முடியாது. ஃப்ரூட்ஸ் எந்த அளவுக்கு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றீங்களோ சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ரெண்டு சப்பாத்தியோ இல்லை ரெண்டு மல்டிகிரெயின் சப்பாத்தியோ, சப்பாத்தியும் சாதமும் ஒன்று தாங்க, கோதுமை சப்பாத்தியும் சாதமும் ஒன்று தான். அதனால வந்து ஏதாவது ரெண்டு சப்பாத்தி இல்லை ரெண்டு தோ தோசை மல்டிகிரெயின் மாவு அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுக்கிட்டு தினை சாம குதிரைவாளின்னு நான் வந்து ஒரு இருபத்தஞ்சு பொருள் கலந்த ஒரு பவுடரை வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் வீட்லேயே. அதை தான் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் காலையிலே கொஞ்சம் ஊற வச்சிருவேன். ஒரு அஞ்சு மணிக்கு சாயந்தரம்லாம் ஊற மாவை கரைச்சி தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுட்டேன்னா சாயந்தரம் ரெண்டு தோசை ஊற்றிப்பேன், ஈஸியாக இருக்கும். அது வந்து நான் எப்படி multi millet multi grain millet dosa mix வந்து ரெடி பண்ணதை நான் லாங் வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். அதை வச்சு அந்த மாவை அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸி. மற்றவங்களுக்கு வந்து நைட்டில் நீங்கள் மாவு தோசை ஊற்றி கொடுக்கலாம், நீங்கள் இந்த தோசை மாவை கரைச்சி ஒரு ரெண்டு தோசை ஊற்றிக்கலாம். அதுக்கு தான் சொல்கிறேன், நைட் டைமில் நமக்கு வந்து பெருசாக வந்து நமக்குன்னு அக்கறை பண்ணி எடுத்து செஞ்சு சாப்பிட்றது கொஞ்சம் டயர்டாகவும் இருக்கும், கொஞ்சம் கடுப்பாகவும் ஆகும். அந்த நேரத்தில் அந்த பவுடரை வந்து தண்ணியில் ஊற்றி கலந்து ரெண்டு தோசை தானே அப்படின்ட்டு அதோட வீடியோவும் இருக்குது, நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி மண்டே அன்னைக்கு ரெண்டு சப்பாத்தி, சோயா சோயா இருக்குல்லங்க, அது நூறு கிராமே இருபது ரூபாய் என்னமோ தான். நீங்கள் ஒரு தடவை வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு நாலு நாளைக்கு ஒரு ஒரு இருபது கிராம் வாங்கிக்கிட்டீங்கன்னா சோயா வந்து கொஞ்சமாக தண்ணியில் ஊற வச்சு அதில் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி அப்படியும் சாப்பிடலாம். இல்லை அதில் குருமா மாதிரி செஞ்சு ரெண்டு சப்பாத்தி தொட்டுக்கிட்டு Plus cucumber daily night வந்து குக்கும்பர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஹாஃப் குக்கும்பர் வந்து தோலை சீவிட்டு தோலோட சாப்பிட்றது சாப்பிடலாம். தோலை சீவிட்டு குக்கும்பர் சாப்பிடலாம். ஏன்னா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். எந்த அளவுக்கு குக்கும்பர், கேரட்டு, ஃப்ரூட்டு அதெல்லாம் நைட்டு சாப்பிட்டோம்னா இந்த சப்பாத்தி இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டா சீக்கிரம் weightloss நமக்கு நிறையா இருக்கும். ஸோ டூ சப்பாத்தி, சோயா குருமா, குக்கும்பர். டியூஸ்டே வந்து செவ்வாய்க்கிழமை வந்து ரெண்டு மில்லட் தோசை, கம்பு தோசை, ராகி தோசை அந்த மாதிரி ஏதாவது ஊற வச்சு கொஞ்சமாக மிக்சியில் உங்களுக்கு மட்டும் அரைச்சி வச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஒரு ரெண்டு தோசை, கம்பு, ராகி, கேழ்வரகு இதெல்லாம் வந்து அரைச்சி ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி புளிக்க வச்சு ரெண்டு சப் தோசை. அதுக்கு வந்து பன்னீர் இருக்குல்ல, அதை வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். ஏதாவது ஃப்ரை பண்ணி சாப்பிடணும். அது எப்படின்னா பன்னீரை வந்து உங்கள் ப கடையிலலாம் வாங்கினா எழுபது ரூபா வரும். ஒரு அரை லிட்டர் பால் இருக்குது அப்படின்னா இல்லை கடையில் பால் வாங்கி பாக்கெட் பால் வாங்கிட்டு வந்து நல்லா ஒரு சூ நல்லா சூடு பண்ணிட்டு எலுமிச்சம்பழம் இருந்ததுன்னா அதை திரிச்சிட்டோம்னா அதான் பன்னீர். அதை வடிகட்டி இது பண்ணோம்னா அதெல்லாம் போட்டிங்கனாலே யூடியூப்ல அந்த பன்னீர் உங்களுக்கு மட்டும் அப்படின்னா அதை மட்டும் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு மிளகாத்தூள் உப்பு போட்டு தோசைக்கல்ல போட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி அப்படியே ஃப்ரை பண்ணி அதை சாப்பிட்லாம். ஒரு ஃபோர் பீஸ் தான் பன்னீர் சாப்பிடணும், அதுக்கு மேலே சாப்பிடுவேன். ப்ளஸ் அதோட குக்கும்பர், கேரட் சாப்பிடலாம். புதன்கிழமை நைட் வந்து மல்டி கிரைன் சப்பாத்தி, மல்டி கிரைன் மாவு ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, அதில் வந்து மல்டி கிரைன் மாவு வாங்கி வந்து அதில் சப்பாத்தி போட்டு அதை சாப்பிடலாம். அதோட வந்து தொட்டுக்க வந்து ஒரு டால், ஏதாவது மத்தியானம் சாம்பார் வைக்கிறோம், ஏதாவது இல்லைனா பாசிப்பயிறு டால் அந்த மாதிரி வச்சு ப்ளஸ் குக்கும்பர், ஏதாவது இல்லை எனி வெஜிடபிள்ஸ், ஏதாவது மத்தியானம் செஞ்ச வெஜிடபிள்ஸ் இருந்தால் அதையும் சாப்பிடலாம். தேர்ஸ்டே வந்து ரெண்டு கம்பு தோசை, அதே மாதிரி கம்பை ஊற வச்சு தோசையாக செஞ்சு அதை சாப்பிடலாம். அதுக்கு தொட்டுக்க கார சட்னி. அதுக்கப்புறம் சோயா இருக்குல்ல, அது கிரேவி மாதிரி சாப்பிடலாம். சோயா சங்க்ஸ் இருக்குல்ல, அது கிரேவி மாதிரி சாப்பிடலாம், இல்லை ஃப்ரை மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். ஃப்ரைடே வந்து அதே மாதிரி ரெண்டு சப்பாத்தி, வெஜிடபிள்ஸு குருமா, வெஜிடபிள் குருமா, எல்லா வெஜிடபிளும் போட்டு குருமா மாதிரி செஞ்சு ரெண்டு சப்பாத்தி தொட்டுக்கிட்டு அதோட ஒரு எக்கு வேணா உங்களோட ஆட் பண்ணிக்கிறதுனா ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரூட்ஸ் வந்து ஏதாவது வாட்டர் மெலன் அந்த மாதிரி சாப்பிட்றதுனாலும் சாப்பிடலாம். சாட்டர்டே வந்து டூ மில்லட் தோசை, அதே மாதிரி தான் நான் சொன்னேன் அந்த மாவு அரைச்சி நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து திங்கள் டு ஞாயிறு வெள்ளி இந்த தோசை மில்லட் மாவு அரைச்சி வச்சுட்டு அந்த தோசை தாங்க சாப்பிடுவோம். அது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா எல்லா மில்லட்டும் அதில் சேர்ந்துருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதோட வந்து ஏதாவது சோயா குருமா இல்லை சிக்கன் ஏதாவது செய்வீங்கன்னா அந்த தொட்டுக்க ஒரு ரெண்டு பீஸ் சிக்கன் அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு ஏதாவது ஒரு ஃப்ரூட் எடுத்துக்கலாம். அப்புறம் சண்டே ஒன்லி ஃப்ரூட்ஸ். ஏன்னா மத்தியானம் கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்ருப்போம், அதனால காலையில் நைட்டு ஃப்ரூட் தான் எடுத்துக்கணும். அதோட வந்து ஒரு சுக்குமல்லி டீ அந்த மாதிரி எடுத்துக்கலாம் நைட்டில். அதுக்கப்புறம் கா இதெல்லாம் சாப்பிட்றலாம். சண்டே மத்தியானம் வந்து நார்மலாக தான் சாப்பிட்றோம்னா நைட்டு வந்து இது மாதிரி ஏதாவது ரெண்டு சப்பாத்தி இது மாதிரி எடுத்துக்கிட்டு அதோட ஏதாவது ஒரு ப்ரோட்டீனுக்கு வந்து சோயா இல்லை பன்னீர் இல்லை வெஜிடபிள் குருமா அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இதுதான். அதுக்கப்புறம் வந்து வாக்கிங் கண்டிப்பாக பத்தாயிரம் ஸ்டெப் வாக்கிங் நடக்கணும். பத்தாயிரம் ஸ்டெப் நடக்கணும்னாலும் ஏழாயிரம் ஸ்டெப் நடக்கணும். ஃபார்ட்டி ஃபைவ் தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து வாக்கிங் பண்ணணும். சரி, எக்ஸசைஸ் பண்ணணும். இதெல்லாம் பண்ணி நான் ஃபுட்டெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சு கிலோ ஒரு மாசத்துல ஹெல்த்தியாக குறைக்கலாம். மறுபடியும் நீங்கள் குறைச்சாலும் அது ஏறுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே கன்சிஸ்டன்சி தான் முக்கியம். ஒரு நாள் டெய்லி வந்து எதுக்காக வந்து forty five minutes work out வந்து கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம வந்து சாப்பாடு வந்து ஆயிரத்தி முந்நூறு கலோரி சாப்பிட்ருக்கோம் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூறு கலோரி வந்து பேர்ன் பண்ணுற அளவுக்கு வந்து நம்ம நடந்திருக்கோம், எக்ஸசைஸ் பண்ணியிருக்கோம். அதனால நம்ம சாப்பிட்ட சாப்பாடு எல்லாத்தையுமே நம்ம நடந்து எக்ஸசைஸ் பண்ணி கழிச்சு விட்டாச்சு. பேலன்ஸ் வந்து ஐநூறு கலோரிஸ் வந்து எக்ஸ்ட்ராவே வந்து பேர்ன் பண்ணியிருக்கோம்ல, அந்த ஐநூறு கலோரிஸ் எங்கே போய் அது வந்து அழிக்கும் அப்படின்னா, நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் கொழுப்பு இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கரைய ஆரம்பிக்கும். அதனால தான் கண்டிப்பாக டயட்டு வந்து எப்படி ஃபிஃப்டி பர்சன்டேஜோ அதே மாதிரி ஒர்க் அவுட் அண்ட் வாக்கிங்கும் பண்ணணும். அப்போ தான் சீக்கிரம் ஒர்க் அவுட் சீக்கிரம் வந்து weightloss ஆகும். இல்லை நம்ம டயட் மட்டும் தான் மெயின்டைன் பண்ணோம்னா கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்காக தான் எக்ஸசைஸ் வாக்கிங் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ல பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.